Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கருணைக்கிழங்கு கொண்டக்கடலை மசாலா. இந்த மசாலா வந்து ரச சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு அல்டிமேட்டான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கருணைக்கிழங்கு தோல் சீவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிடலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்லைஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்லைஸ் பண்ணிவிட்டு கட் பண்ண சொல்ல ஈஸியாக வருங்க கட் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த காயை வந்து ஒரு 80% வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு கடாயில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி இந்த மாதிரி பபுள்ஸ் வர சொல்ல நம்ம காயை கட் பண்ணி வச்சு காய் இதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி வந்து ஸ்கிப் பண்ணாத சேர்த்துங்க. நீங்கள் புளி தண்ணி சேர்க்கலாம் வந்து தொண்டை வந்து இச்சிங்காக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாத புளி தண்ணி சேர்த்துங்க. இப்போ இது ஒரு 80% வெந்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ தண்ணி வடிச்சிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ இதில் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 15 போல் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு பெரிய தக்காளி இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். இந்த மசாலாவுக்கு வந்து இந்த சின்ன வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி அரைச்சிட்டு மசாலா பண்ண சொல்ல மசாலா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோட ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு ஆயில் சேர்த்துட்றேன். இப்போ இதில் 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதை இதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். எவ்வளோ வதங்குதோ இந்த மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்குனது போதும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரைச்ச சின்ன வெங்காயம், தக்காளி விழுதை இதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலா வந்து இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ இது எவ்வளோ நல்லா வதங்குதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மசாலா. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட ஒரு தக்காளி இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம காயில் வந்து உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்து உப்பு கவனமாக சேர்த்துங்க. இப்போ இதோடு வந்து கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 2.5 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது நல்லா இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்போவுமே மிளகாத்தூளுடைய அளவு விட தனியாத்தூள் அளவு வந்து அதிகமாக சேர்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு மூடி போட்டு மூடி விடுங்க. இப்போ பாருங்கள், ஆயில் எல்லாம் மேலே வந்திருக்கு. நல்லா மசாலா வந்து நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம வேக வச்ச கருணைக்கிழங்கு இதோடு சேர்த்துடலாம். இப்போ 1 கப் கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். 100 கிராம் கொண்டக்கடலை ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு இப்போ குக்கரில் சேர்த்து 6 விசில் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த கொண்டக்கடலையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் அந்த மசாலாவில். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மசாலாவோட காய் நல்லா சேர்ந்து வரணுங்க. நம்ம 80% தான் காய் வேக வச்சுருக்கோம். இப்போ மீதி 20% இந்த மசாலாலே நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மூடி போட்டு நல்லா சென்டரில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் சென்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்காதீங்க. இப்போ இவ்வளோ தண்ணி சேர்த்தா போதும். இப்போ ஆல்ரெடி மசாலா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மூடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுலேயே மீதி காய் வந்து நல்லா வெந்து வந்துச்சுங்க. இப்போ ஆல்மோஸ்ட் மசாலா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதோட அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள். நான் சீரகத்தூள் வந்து நல்லா வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வறுத்துட்டு தூள் பண்ணி சேர்க்க சொல்ல மசாலா வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட பொடியை நறுக்குன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி கையில் நல்லா பிச்சு சேர்த்துங்க, நல்லா வாசனையாக இருக்கும் மசாலா. இப்போ இதை சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு விடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், நம்மளுக்கு கருணக்கிழங்கு கொண்டக்கடலை மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கருணக்கிழங்கு சாப்பிடாதவங்களுக்கு கூட இந்த மாதிரி மசாலா பண்ணி கொடுங்க, ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மசாலா வந்து நல்லா ஒயிட் ரைஸ், சுட சுட ஒயிட் ரைஸ், ரச சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஒரு அட்டகாசமான காம்பினேஷனில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க.